அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொருள் இல்லாத போது மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு ஏக்கத்தோடு வாழ்வார்கள். உதாரணமாக நீங்கள் எடுத்துங்களேன், ஏர் கண்டிஷன் அவங்க வீட்டில் இல்லைன்னு வச்சுங்க. அவங்களுடைய நண்பர் வீட்டுக்கோ உறவினர் வீட்டுக்கோ விருந்தாளியாக போயிருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. அப்போ என்ன செய்வாங்க, உள் மனது என்ன சொல்லுன்னு சொன்னால், நம்ம வீட்டில் ஒரு ஏசி இல்லை பாருங்கள், நம்மளாம் எப்போ வாங்க போகிறோம், ஒரு ஏக்கத்தோடு அதை வந்து அணுகுவாங்க, பார்ப்பாங்க. அதே போல் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் என்பது அது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பாக்கியம் இல்லாத தம்பதிகள் வந்து மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் மன துயரத்தில் தான் வாழ்வாங்க. ஆனால் அதுலேயும் சில விதிவிலக்காக சிலர் இருப்பார்கள். ஏன்னா குழந்தை இல்லைன்னா என்ன, அதனால் பரவாயில்ல, உனக்கு நான் குழந்தை, நீ எனக்கு குழந்தை அப்படின்னு வாழ்கின்ற சில தம்பதிகளும் நான் பார்த்துருக்கிறேன். அந்த வகையில் குழந்தை இல்லாதவர்கள் தவமாக தவம் இருந்து கோயில் குளம்லாம் சுற்றி அப்படிப்பட்ட ஒரு குழந்தை ஈன்றெடுத்து அருமையாக கொஞ்சி விளையாடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நிறைய கேஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி, செல்ஃபோன்லாம் வந்த பிறகு கள்ளக்காதலுடைய தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சிங்க. அதனால் பெற்ற பிள்ளைகளையே கொன்று இந்த கள்ளக்காதலோட ஓடிய கேஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் அது கூட கள்ளக்காதலோடு ஓடிய வழக்குகள். ஆனால் இன்றைக்கி ஒரு செய்தியை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ரெட்டை குழந்தை, அந்த ரெண்டை ரெட்டை குழந்தைய வந்து வளர்க்குறது தாய்க்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அது கற்றுக்கின்ற தொந்தரவு பண்ணுற அதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு அந்த பெண்மணி வந்து ஒரு குழந்தைய மாடியிலேருந்து வீசி கொலை பண்ணியிருக்கா. இதை நீங்கள் என்ன என்ன மாதிரியான மனநிலைங்கிறது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உலகம் எந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில் போயிட்டு இருக்குங்கிறது நம்ம பார்க்குறப்ப மனசு கணக்குதுங்க. தாய்மை என்பது, பெண்மை என்பது மென்மையானவள், அதுக்காக தான் தாய்மை பெண்மை இப்படிலாம் வந்தது. அந்த பெண்மைக்கு ஒரு பொறுமை இல்லையா, அதை ரசிக்க முடியலையா, அந்த தொந்தரவை ரசிக்க முடியாத மனப்பக்குவத்தில் இருக்கின்ற அந்த பெண்மணியை என்னவென்று சொல்ல நீங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.